இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
ஈரோட்டில் நடந்த சாலை விபத்தில் மூளை சாவு அடைந்தவரின் குடும்பத்தார் உடல் உறுப்பு தானம் செய்து 8 பேரின் உயிரை காப்பாற்றிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் மாமருதுபாளையத்தை சேர்ந்த துளசிமணி என்பவர் அங்குள்ள தனியார் ஆலையில் வேலை செய்து வந்தார். சில நாட்களுக்கு முன் நடந்த சாலை விபத்தில் பலத்த காயம் அடைந்த அவருக்கு பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை அவர் மூளைச்சாவு அடைந்ததை குறித்து அவரது மனைவி செல்வி, அவரது மகள்கள் சுபா மற்றும் சுவாதி ஆகியோரிடம் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்தது. மூளைச்சாவு அடைந்த துளசிமணிக்கு மது அருந்துவது, புகைப்பிடிப்பது போன்ற எவ்வித பழக்கமும் இல்லை என்பதால் அவரது உடலை தானமாக வழங்க அவரது குடும்ப உறுப்பினர்கள் முன்வந்தனர். அதைத் தொடர்ந்து பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகம் துளசிமணியின் கண், சிறுநீரகம், கல்லீரல், இருதயம், நுரையீரல், தோல் என 8 உறுப்புகளை தானமாக பெற்று சென்னை, கோவை உட்பட பல்வேறு பகுதியில் உடல் உறுப்பு தேவைக்காக பதிவு செய்தோருக்கு அனுப்பி வைத்தது. பின்னர் அவரது உடல் அவரது வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு ஈரோடு தாசில்தார் முத்துகிருஷ்ணன், மேயர் ராதாகிருஷ்ணன், துணை மேயர் செல்வராஜ், DSP Jaisingh உட்பட ஏராளமானவர்கள் தமிழக அரசு சார்பில் துளசிமணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். சாலை விபத்தில் மூளை சாவு அடைந்தவரின் குடும்பத்தினர் உடல் உறுப்பு தானம் செய்து 8 பேரின் உயிரை காப்பாற்றிய சம்பவம் ஈரோட்டில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.